காயத்ரி கிராமத்தின் அதிர்ச்சி சம்பவம். அதிகாலை மூன்று மணிக்கு ஏற்படும் மர்மம். தென் தமிழ்நாட்டில் அமைந்துள்ள காயத்ரி கிராமம் என்ற ஒரு சிறிய கிராமத்தில் ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் ஒரே மாதிரியான மரணங்கள் நடக்கிறதென்று கூறப்பட்டது. அந்த மரணங்கள் அனைத்தும் ஒரே விதமாகவே இருக்கும். அதிகாலை மூன்று மணிக்கு ஒரே வீட்டில் ஒருவரும் மரித்து கிடைப்பார்கள். அந்த வீட்டின் ஒரே பொதுவான விஷயம் என்னவென்றால், அந்த வீட்டுக்குள்ளிருந்த யாராவது ஒரு நாளைக்கு முன்பு Karuppasamy கோயிலை பற்றி சிரிக்கிறார்கள், அவமதிக்கிறார்கள் அல்லது கோயிலை தூய்மைப்படுத்த மறுக்கிறார்கள். கோயிலின் பின்புலம் அந்த கிராமத்தில் இருந்த ஒரு சக்தி வாய்ந்த மனிதர் Karuppasamy யை கடவுளாக நினைத்து வழிபட்டார். அவர் ஒரு நாள் மரணமடைந்த பிறகு அந்த கிராமத்துக்கே தீமை வரக்கூடும் என்று Karuppasamy யின் சிலை உருவாக்கப்பட்டது. அது சிலை இல்லை, அந்த மனிதரின் ஆத்மா அந்த சிலைக்குள் இருந்ததாக கூறப்பட்டது. அதன் பின் அந்த கோயிலில் ஒரு விதிமுறை இருந்தது. Karuppasamy யை யாராவது அவமதித்தால் அந்த வீட்டில் ஒருவர் மரணம் அடைவார்கள். மணிகண்டன், கோழைத்தனமான வியாபாரி மணிகண்டன் என்பவர் அந்த கிராமத்தில் வசிக்கும் ஒரு பெரிய நிலமாளர். அவருக்கு பணம் மிகவும் முக்கியம். Karuppasamy கோயிலின் பக்கத்தில் ஒரு பெரிய நிலம் இருந்தது. அவர் அந்த நிலத்தை கைப்பற்ற திட்டமிட்டார். ஒரு நாள் அவர் தன் நண்பர்களுடன் கோயிலுக்கு சென்றார். கோயிலின் அழகு மற்றும் பரபரப்பை பார்க்கும்போது, இப்படி ஒரு பழைய Karuppasamy கோயில் எதுக்குடா? இந்த இடத்துல கடைசியில் நாம் பண்ற ரிசார்ட் தான் பெரிய பணம் தரும் என்று வெறித்தனமாக பேசினார். அவர் Karuppasamy சிலையை கிண்டல் செய்து அவமதித்தார். அவரின் நண்பர்கள், மன்னிக்கணும் ஐயா, இங்க அப்படி பேசக்கூடாது என்றார்கள். மணிகண்டன், பேய் கடவுள் எல்லாம் வேணாம், நான் இந்த நிலத்துக்கு உரிமை வாங்கி விடுவேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். மணிகண்டனின் வீட்டு வேலைக்காரன் பார்த்தசாரதி தனது அறையில் தூங்கிக் கொண்டிருந்தான். அவனுக்கு இரவு முழுவதும் அரைகுறை தூக்கம். மணிகண்டனின் வீட்டின் பின்புறம் இருந்து ஆர் ஹ என்ற ஒரு கொடூரமான சத்தம் கேட்டது.
பார்த்த சாரதி வெளியே சென்று பார்க்க கருப்புசாமியின் உருவத்தில் ஒருவர் இருட்டில் நின்று கொண்டிருந்தார். கையில் ஒரு வேல், கண்கள் சிவந்திருக்க முழு உடலும் இரத்தத்தால் சொட்டிக் கொண்டிருந்தது. யார் அங்கா என்று பார்த்த சாரதி கூச்சலிட்டான். அந்த உருவம் மெதுவாக நடந்து வந்து பார்த்த சாரதியின் கழுத்தை பறித்து எறிந்துவிட்டது. அடுத்த நாள் காலை பார்த்த சாரதி இறந்தார். கழுத்து முறிந்த நிலையில் அவர் கிடந்தார். இன்னும் ஒரு மரணம் திகில் தொடங்குகிறது. மணிகண்டன் இதை கேட்டு பயப்படவில்லை. அவன் வெறுமனே பயந்து இறந்திருப்பான் என்று சொல்லிவிட்டார். மறுநாள் இரவு மணிகண்டனின் மனைவி ஜானகி தூங்கிக் கொண்டிருந்தார். அந்த நேரம் அதிகாலை மூன்று மணி. ஜானகி உறக்கத்தில் யாரோ காதில் பூதவெளிய கத்தல் செய்வது போன்ற சத்தம் கேட்டது. ஆ! அந்த கத்தல் ஜானகியை எழுப்பிவிட்டது. அவள் பார்த்தது படுக்கை அறையில் ஒரு கருப்பு உருவம் வெறித்தனமாக கண்களை சிவப்பாக்கி இரத்தத்துடன் நின்று கொண்டிருந்தது. ஜானகி அங்கிருந்தே மயக்கமடைந்து விட்டாள். மணிகண்டன் தன் மனைவியை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். ஆனால் அவள் மன அழுத்தம் காரணமாக பேச முடியவில்லை. அந்த இரவு மணி மூன்று மணி. மணிகண்டன் ஒற்றையாக படுத்திருந்தார். வெளியில் ஒருவேளை புயல் வீசுவது போல் ஒரு பயங்கர சத்தம் கேட்டது. மணிகண்டன் கதவை திறந்தபோது கருப்பு சாமியின் உருவம் இரண்டு கண்கள் சிவந்து வெறித்தனமாக நின்றிருந்தது. நீயே என்னை அவமதித்தாய், என்னை இழிவுபடுத்தினாய். அந்த உருவம் வந்து மணிகண்டனின் கழுத்தை பிடித்து தலையை முறித்து விட்டது. அடுத்த நாள் காலை மணிகண்டனின் உடல் கழுத்து முறிந்த நிலையில் கிடந்தது. கடைசி வார்த்தை கிராம மக்கள்: கருப்புசாமியை யாரும் அவமதிக்க கூடாது. அவனை மதிக்காதவர்கள் மரணமடைவார்கள். அதன் பிறகு அந்த நிலம் யாரும் வாங்கவில்லை. இப்போதும் அதிகாலை மூன்று மணிக்கு அர்ஹ மன்னிப்பு கேள் என்று கருப்புசாமியின் பேய் கத்துவதை கிராம மக்கள் கேட்கின்றனர்.